வணக்கம். முருகருக்கும் வள்ளிக்கும் எப்படி திருமணம் நடந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். தொண்டை மண்டலம் என்று அழைக்கப்படும் காஞ்சிபுரம் மேல்பாடி அருகே வள்ளிமலை என்ற வள்ளிக்காட்டில் வேடுவர் தலைவராக நம்பிராஜன் என்பவர் வாழ்ந்து வந்தார். இந்த வள்ளிக்காட்டில் சிவமுனி என்ற முனிவர் தவம் செய்து கொண்டிருந்தார். இவர் நாராயண அம்சம் கொண்டவர். இவர் தவம் செய்து கொண்டிருந்த போது அவருக்கு எதிரே அழகான மான் ஒன்று போய்க் கொண்டிருந்தது. அதை அன்புடன் பார்த்தார் ரிஷி. ரிஷி கர்ப்பம் ரா தாங்காது என்றார். உடனே மான் கர்ப்பமாகி அது ஒரு குழந்தை ஈன்றது. அது ஒரு பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தையை நம்பிராஜன் எடுத்து சென்று தன் மனைவியிடம் கொடுக்கிறார். வள்ளிக்காட்டில் இருந்து இந்த பெண் குழந்தையை எடுத்ததால் இந்த குழந்தைக்கு வள்ளி என்று பெயரிட்டு வளர்க்கிறார். அவளுக்கு 12 வயது பூர்த்தியானதும் அவர்களுடைய வேடுவர் குல வழக்கப்படி திணை முதலிய தானியங்களை பட்சிகளிடமிருந்தும் மிருகங்களிடமிருந்தும் காக்க காவலுக்கு அனுப்பி வைப்பார்கள். திணை கொள்ளையை காவல் காக்க காட்டிலேயே பரண் மாதிரி ஒன்றை அமைத்து கவை கம்பு கொடுத்து பெண்களை காவல் காக்க அனுப்பி வைப்பார்கள். அந்த காட்டில் சுப்பிரமணியர் தன் அழகிய உருவத்தை மாற்றிக்கொண்டு வேடுவர் வேஷத்தோடு வில் அம்பு வைத்துக்கொண்டு வள்ளி காவல் காத்து கொண்டிருக்கும் காட்டுக்கு வருகிறார். வந்தவர் வள்ளியிடம், அம்மா, நீ யார்? எந்த ஊர்? உன் பெற்றோர் யார்? இவ்வளவு அழகான பெண்ணாக இருக்கும் உன்னை இந்த காட்டில் காவலுக்கு அனுப்பி வைத்தது யார் என்று வள்ளியை கேட்கிறார். உண்மையில் பார்த்தால் அவர் வள்ளியைத்தான் திட்டியிருக்க வேண்டும். ஆனால் உன்னை இங்கு அனுப்பி வைத்தது யார் என கேட்கிறார். நீ வந்த வேலையை பார்த்து கொண்டு போ, என் பெற்றோரை பற்றி பேச உனக்கு என்ன உரிமை இருக்கிறது என சத்தமிட்டாள். இந்த வாக்குவாதம் நடந்து கொண்டிருக்கும் வேளையில் தாரை தம்பட்டம் அடித்தபடி நம்பிராஜன் அவருடைய சேனைகளுடன் காட்டில் வள்ளி இருக்குமிடம் நோக்கி வருகிறார். அதை கண்ட முருகர் வள்ளி உட்கார்ந்திருக்கும் பரனுக்கு பின்னால் நிற்கிறார். ஆனால் வள்ளி நடுக்கத்துடன் இருக்கிறார். நம்பிராஜன் தன் மகளுக்கு திணை தேன் பழங்கள் கொடுக்கிறார். பரனுக்கு பின்னால் நின்றிருந்த முருகர் பெரிய வேங்கை மரமாகி விட்டார். நம் சாஸ்திரங்களோ வேதத்தை மரமாகச் சொல்கிறார்கள். பாகவதம் வேதமே மரமானது என்று சொல்கிறது. திடீரென்று தோன்றிய அந்த மரத்தை வேடுவரோடு வந்தவர்கள் வெட்டலாம் என்று சொல்ல, அதற்கு நம்பிராஜன் அவர்களை தடுத்து, வேண்டாம், இந்த மரம் வள்ளிக்கு நிழலாக இருக்கட்டும், துணையாக இருக்கட்டும் என்கிறார். அவர்கள் கிளம்பியதும் முருகர் மறுபடியும் வள்ளியிடம் வந்தார். என்ன, உன் தந்தை வந்துவிட்டு போகிறார் என கூற, வள்ளி, உண்மையை கூறுங்கள், நீங்கள் வேடுவர் இல்லை. ஏனென்றால் மரமானதை நான் பார்த்தேன். மேலும் நீங்கள் வேறு வேடத்தில் வருவதால் வேடுவர் இல்லை. உங்களை பார்த்தால் ஏதோ ராஜவம்சத்தில் பிறந்தவர் மாதிரி தெரிகிறது என்று சொல்ல, அதற்கு முருகர், நான் வேடுவன்தான் என்றார். ஆனால் வள்ளி தன் மனதுக்குள் நம்மை கவர்ந்து செல்லத்தான் இவர் வந்திருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு, இந்த காட்டில் வேடுவர் குலத்தில் பிறந்த பெண் நான், எனக்கு வசதியும் கிடையாது. மேலும் என் தந்தைக்கு நீங்கள் என்னிடம் பேசிக் கொண்டிருப்பது தெரிந்தால் அவ்வளவுதான். நீங்கள் என்னிடம் எந்த வாக்குவாதமும் செய்ய வேண்டாம் என கெஞ்சினாள்.
இப்படி பேசி கொண்டிருக்கும் போதே அரை மணிக்கு ஒரு முறை வரும் நம்பிராஜன் மீண்டும் தன் மகளை பார்க்க வருகிறார். உடனே வள்ளி, இந்த முறை என்ன வேஷம் எடுக்கப் போகிறார் என குழப்பத்துடன் பார்த்தாள். உடனே முருகர் வயதான தொண்டு கிழவனாக மாறினார். உடம்பு வெள்ளையான ரோமங்கள், அணிந்திருக்கும் வஸ்திரமும் வெள்ளை, உடம்பு முழுவதும் திருநீர் பூசியிருக்கிறார். உடல் தள்ளாடி தள்ளாடியபடியே நடந்து வருகிறார். வயோதிகரை கண்ட நம்பிராஜன் அவர் காலில் விழுந்து நமஸ்கரிக்க நம்பிராஜனிடம் விபூதியை கொடுத்து மங்களம் உண்டாகட்டும் என்றார். அவரை பார்த்து நம்பிராஜன், என்ன விசேஷம்? யாரை பார்க்க வந்தீர்கள்? நீங்கள் எங்கே போக வேண்டும்? ஏதாவது பொருளை தேடி வந்திருக்கிறீர்களா என கேட்க, அதற்கு முருகப்பெருமான், எனக்கு இந்த உலகத்தில் எதுவும் வேண்டாம். இங்கு ஒரு புண்ணிய தீர்த்தம் ஒன்று உள்ளது. அதன் பெயர் குமரி தீர்த்தம். அங்கு நீராட வேண்டும் என்றார். அதை கேட்ட நம்பிராஜன், அம்மா வள்ளி, இவர் தள்ளாத வயதில் நம் இருப்பிடத்திற்கு வந்திருக்கிறார். அவரை கூட்டிக் கொண்டு போய் விட்டுவிட்டு வா என்று கூற, அந்த காட்சி தன் மகளை திருமணம் செய்து கொள் என்பதை மறைமுகமாக கூறுவது போல் இருந்ததாம். நம்பிராஜன் அந்த இடத்தை விட்டு சென்றதும் முருகர் வள்ளியை பார்த்து, எனக்கு பசியாக இருக்கிறது, உண்பதற்கு ஏதாவது தர வேண்டும் என கூற, வள்ளி தன் தந்தை கொடுத்த தேனை தினைமாவுடன் பிசைந்து முருகப்பெருமானிடம் கொடுக்கிறார். அதை உண்டதும் அவருக்கு விக்கல் எடுக்கிறது. அதை போக்குவதற்கு குடிக்க தண்ணீர் கேட்கிறார். வள்ளியும், இங்கு ஒரு சுனை ஒன்று உள்ளது, அங்கு போய்தான் தண்ணீர் குடிக்க வேண்டும் என்று சொல்ல, முருகர், நான் கிழவன், என்னால் தனியாக போக முடியாது, ஆகவே என்னோடு நீயும் வா என்று கூறியபடி வள்ளியின் கையை பிடித்து கொண்டு சுனையை நோக்கி போகிறார். அங்கு தண்ணீர் குடித்த பிறகும் வள்ளியின் கையை விடாமல் பிடித்தபடி நிற்க, வள்ளி தன் கையை அவரிடமிருந்து பிடிவாதமாக இழுத்து உதறிவிட்டு, தாத்தா, நான் முன்னால் போகிறேன், நீங்கள் பின்னால் வாருங்கள் என்று கூறிவிட்டு வேகமாக ஓடுகிறாள். அந்த சமயத்தில் தன் அண்ணனான விநாயகரை வேண்டுகிறார். உடனே வள்ளி ஓடுகின்ற பாதையில் பெரிய யானை ஒன்று பிளறியபடி ஓடி வருகிறது. இதை கண்டு பயந்த வள்ளி திரும்பவும் கிழவரிடம் வந்து, நீங்க சொல்வதை நான் கேட்கிறேன், அந்த யானையை திரும்ப போகச் சொல்லுங்கள் என்று வள்ளி வேண்டுகிறாள். உடனே அவரும் யானையிடம் வேண்ட யானையும் திரும்பி போய்விட்டது. உடனே முருகர் தன் உருவத்தை மாற்றி சுப்பிரமணியராக காட்சியளித்தார். நாரதர் வாழ்த்தோடு பார்வதி பரமேஸ்வரன் முன்னிலையில் முருகர் வள்ளியை மணந்தார். இப்படியாக வள்ளி திருமணம் நடந்தது.